கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முதல் வசனம் இப்படி சொல்லுகிறது. அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பானவர்களே, இதில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். உம்முடைய வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர். யார்கிட்ட சொல்லப்பட்டதுன்னா ஒரு ராஜா கிட்ட சொல்லப்பட்டது. சொன்னது யாரு அப்படின்னா ஒரு தீர்க்கன் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கன் சொல்லுகிறார். இன்னைக்கு ஒரு ராஜாவினிடத்திலே, அதிகாரம் உள்ளவர்களிடத்திலே தைரியமாக பேசக்கூடிய தீர்க்கர்கள் கிடையாது. பூசி மெழுகிற மக்களாகத்தான் இருக்கிறார்கள். போல்டா ஆண்டவர் உங்களை பற்றி இப்படி சொல்லுகிறார் என்று சொல்லக்கூடிய மக்கள் குறைந்து போனார்கள். இவன் இந்த ராஜாவினிடத்துல போய் தைரியமா சொல்றார், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர். இந்த தொடர்ந்து வாசிக்கும் பொழுது இந்த ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து எசேக்கியா, யாரை பார்த்து இப்படி சொல்றீரு, எவரை பார்த்து இப்படி சொல்றீரு, என்னை பார்த்து இப்படி சொல்றதுக்கு அவ்வளவு தைரியம் வந்துட்டா உமக்கு அப்படின்னா ஒண்ணுமே சொல்லலை. அதுக்கு மாறாக அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததாக வசனம் சொல்லுகிறது. அப்ப இந்த வசனத்தின் மூலமாக என்ன நமக்கு வந்து தெரியப்படுகிறது என்றால், ஆண்டவர் நம்மை கொண்டு என்ன சொல்ல விரும்புகின்றாரோ அதை தைரியமாக சொல்ல வேண்டும். மற்றவற்றை கர்த்தர் பார்த்து கொள்வார். நான் சொன்னா அவங்க தப்பா நினைப்பாங்களே, நான் சொன்னா அவங்க காணிக்க எனக்கு வராதே, நான் சொன்னா அவங்க வேற மாதிரி நினைச்சிருவாங்களே, இப்படியெல்லாம் எண்ணம் வந்து விடக்கூடாது. இந்த போல்ட்னஸ், இந்த பலன், இந்த தைரியத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. நீர் என்ன சொல்ல விரும்புகிறீரோ அதை தைரியமாய் சொல்லக்கூடிய கிருபையை தாரும் என்கிற செயல்பாடு நமக்கு மிக அவசியம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு ராஜாவினிடத்தில் போய் தைரியமாய் சொன்னதைப் போல எங்களை கொண்டு என்ன சொல்ல விரும்புகிறீரோ அதை தாங்கள் தைரியமாய் சொல்லுகின்ற பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.